ஒரு வாரமாக வீட்டில் நான் தூங்கிட்டு இருக்கும்போது அதிகாலையில் டெய்லி ஒவ்வொரு கனவுலையும் வந்து ஒவ்வொரு தரிசனமும் வாலை சித்தர் மூலியமாக அவர் புண்ணியத்தினால எனக்கு அந்த டெய்லி ஒவ்வொரு தரிசனமும் எனக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி தரிசனம் வந்து எத்தனை கோடி யுகம் தவம் இருந்தாலும் கூட அவங்களுக்கு கிடைச்சிருக்குமா என்று எனக்கு டவுட்டு தான். ஏன்னா ஒரு பெரிய பெரிய ரிஷிமார்கள் முனிவர்மார்கள் எங்கேயோ பெரிய பெரிய மலையிலெல்லாம் மூடுகள்லாம் உட்காந்து வருஷ கணக்கில் யுக கணக்கிலெல்லாம் தவம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இப்படிலாம் தரிசனம் கிடைச்சிருக்குமான்னு என்ன எனக்கு தெரியாது. ஆனால் எந்த ஜென்மத்தில் எப்போ நான் எங்கள் குடும்பமோ புண்ணியம் பண்ணியிருக்கோ எனக்கு ஒரு நல்ல ஒரு குரு, ஒரு வழி தேடல் எல்லாமே கொடுத்து ஒரு என் கோபத்தெல்லாம், எனக்கெல்லாம் கோபம் பயங்கரமாக வரும். அப்படி இருக்கிற கோபத்தெல்லாம் தணித்து ஒரு ஆன்மீக பாதையில் உண்மையான ஒரு குரு எனக்கு கிடைச்சதுக்கு அகத்திய பெருமானுக்கு கோடானு கோடி நன்றியும் தெரிவிச்சிருக்கிறேன். நீங்கள் வாழ்நாள் முழுவதும் இல்லை, எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் வாழை சித்தருக்கு தொண்டு செய்கிற மாதிரி அகத்திய பெருமான் எனக்கு வந்து அருள் கொடுக்கணும் மாதிரி நான் பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது, இன்னும் எத்தனை வாரிசுகள் எங்கள் வழியில் வந்தாலும் அகத்தியரையும் வாழை சித்தரையும் மறக்கவே கூடாது. எப்பவுமே பரம்பரையாக எங்கள் வாரிசார் வந்து அகத்திய பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் வாழை சித்தருக்கும் முடிஞ்ச வரைக்கும் தொண்டு செய்துக்கிட்டே இருக்கணும். அதான் என்னோட ஆசை, பெரிய ஆசை எனக்கு. எங்கள் பரம்பரை வந்து எப்பவுமே எத்தனை ஜென்மங்கள் வாரிசு இருந்தாலும் அவங்க வந்து ஏதாவது ஒரு வழியில் இந்த சிவகோரைக்கும் இந்த சிவமகா வாழை சித்தருக்கும் தொண்டு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் எனக்கு போதும். அந்த வரத்தை மட்டும் எனக்கு அகத்திய பெருமான் கொடுத்தா நான் எனக்கு ரொம்ப எனக்கு ஒரு புண்ணியம் கொடுத்த மாதிரி எனக்கு ரொம்ப மகிழ்வாக இருக்கும். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் சிவ வாழை சித்தா தேவாய நமக. அது மட்டும் இல்லை, கனவுல விநாயகர் பெருமான் வந்து அதாவது சிலையிலிருந்து அப்படியே வெளியில வந்து மனித உருவில வந்து நின்று ஏதோ உபதேசம் கொடுத்தாரு. கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அம்மனும் வந்து பக்கத்தில் நின்று அம்மா பராசக்தியும் ஏதோ உபதேசம் கொடுத்தாங்க. ஒரு சில மணி நேரம் தான் அது எனக்கு ஞாபகம் இருந்தது. அதுக்கப்புறம் எந்திரிச்ச பிறகு அது மறந்து போச்சு. அதுவும் வீட்டு அம்மாட்ட நான் சொன்னோன்னே, அப்படி ஐயா என்னென்னமோ தரிசனம் கிடைக்கி உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மறுநாள் அதே மாதிரி காலையில் 5 மணிக்கு கட்டில் படுத்துக்கிருந்தேன். ஒரு சிறு குழந்தை மாதிரி ஒரு நிழல் மாதிரி வந்து எனக்கு பின்னாடி வந்து வந்து நின்றுக்கிட்டு கட்டில் வந்து 3 முறை வந்து ஆட்டினாங்க. நான் என்னடா நம்ம இப்போ குழந்தை தான் வந்து நம்மளை எழுப்பி விடுறது வாழ்க்கைன்னு சொல்லி திரும்பி பார்த்தா ஒரு நிழல் மாதிரி டக்குன்னு மறைஞ்சிட்டாங்க. சிறு குழந்தையா நிழலாக தான் இருந்தது. நான் மீண்டும் சரி ஏதோ நடக்குன்னு சொல்லி மீண்டும் தூங்க போகும்போது மறுபடியும் ஒரு 10 நிமிடம் கழித்து மறுபடியும் ஒரு 2 உழுப்பு உழுப்புனாங்க.
என்னடா இப்படி நடக்குதுன்னு சொல்லி எந்திரிச்சு நான் உட்காரும் போது, நீ இது உன்னைய வாலை சித்தர் டெய்லி 5 மணிக்கு எந்திரிச்சு உன்னை தவம் இருக்க சொன்னார். ஆனால் நீ தவம் இருக்க மாட்டீங்க, அதனால தான் நான் உன்னை வீடு தேடி வந்து உன்னைய எந்திக்க வச்சேன்னு சொல்லி அந்த மாதிரி நான் வாலை சித்தர்கிட்ட சொல்லும் போது வாலை சித்தரே எனக்கு சொன்னார். இப்படியெல்லாம் ஒரு அற்புதம் நம்ம நடக்கு. ஆனால் இந்த கலிகாலத்தில் இதை நம்புறதுக்கு ரொம்ப களி முத்தி போச்சுனால ரொம்ப நம்ம என்ன சொன்னோம்னா, இவன் ஏதோ கதை கட்டுதான் போலுக்க, ஏதோ படித்து சொல்கிறான் போலுக்க அப்படிலாம் சில பேர் நினைக்கிறாங்க. ஆனால் நான் நினச்சிக்கிறேன் அவங்களுக்கு அவ்வளோதான் கொடுப்பனே, அவ்வளோதான் இருக்கும் போலுக்க. இந்த கலிகாலத்தில் களி அவங்கள நம்ம சபைக்கு வர விடாமவும் நம்ப விடாமும் செய்யுது. ஆனால் இது வந்து கூடிய சீக்கிரத்தில் இந்த கலியுகத்தில் கூடிய விரைவில் வேகமாக இந்த சபை பரவி இந்த கலியுகத்தில் நல்ல முறையில் மாற்றுன்னு ஒரு நம்பிக்கையில தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம். சீடர்களும் எல்லாருமே ஒரு நம்பிக்கையில தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் அகத்திய பெருமான் வந்து எங்களுக்கு மேலும் எங்களுக்கு உடம்புல ஆரோக்கியமும் மன சக்தியும் கொடுத்து சீடர்களையும் சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கும் அகத்திய பெருமான்கிட்ட வேண்டி கொள்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக, சிவவால சித்தாய நமக, ஓம் அன்னையே போற்றி, ஓம் ஆதிபராசக்தியே போற்றி, வினய பரமானே போற்றி, ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஆசிகளில் உரைத்தவாறு போகிற போக்கில் ஞானத்தை, அருளாற்றலை, அருள் வல்லமையை, இறை வல்லமையை தெளித்துவிட்டு சென்று கொண்டிருக்கின்றான் சிவமகா வாலை சித்தன் என்று உரைத்தோமே அகத்தியன் ஆசிதனிலே. அதுதான் அந்நிலையினுடைய விடைதான் உன்னுடைய இத்தகைய உரையாடல் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்ந்து உயர்ந்து தன்னை உணர்ந்து தான் பிரபஞ்சத்தில் உயர்ந்து தன்னை கட்டுக்குள் கொண்டு வருகின்றவனுக்குள் தான் இறை அமிழ்ந்து கிடந்த இறை உள்ளுக்குள்ளிருந்து உத்வேகம் எடுத்து பிரவேசிக்க கிளம்புகின்றது அவனுடைய சிந்தையில் என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு உண்மையான வாழும் குருவை இறுக பற்றி வலம் வருகின்ற ஒரு சீடனுக்குள் இருக்கின்ற இறைத்தன்மையை தட்டி எழுப்புகின்ற அற்புதமான ஆற்றல் அவனுடைய இறை உபதேசங்களின் மூலமாக அவனுடைய இறை ஆற்றல் என்பது வாழும் குருவினுடைய இறையாற்றல் என்பது யாம் உரைத்தோம் கொங்கு மண்டல அத்தகைய சச்சங்க பெருவிழாவில் அவனுடைய அருள் வட்டம் நீடித்து கொண்டு உயர்ந்து கொண்டு அத்தகைய வட்டம் சுற்றி வருகின்ற வேளைதனிலே அத்தகைய அருள் வட்ட வடிவத்திற்குள் எவனெல்லாம் அகப்படுகின்றானோ அவனுக்கெல்லாம் இது போன்ற அற்புதமான காட்சிகள் தந்துவிட்டு செல்வது சித்தனுடைய கடமை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சென்று கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு சீடனையும் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு முறைதான் உபதேசம் உரைப்பான், ஒரு முறைதான் நாமங்களை உரைக்கச் சொல்லி உரைப்பான், ஒரு முறைதான் தவம் இருங்கள் என்று உரைப்பான். அதுகாரும் அவனிடமிருந்து வருகின்ற இறை கணங்கள் தான் அதனை உணர்த்துகின்றன. எதற்காக ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை, நான்கு முறை, ஐந்து முறை உணர்த்தும் உனது பஞ்ச நிலைகள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்ற வரை அப்பஞ்ச நிலைகள் கட்டுப்பாடற்று செல்கின்ற பொழுது இறைகணங்கள் ஒதுங்கிக் கொள்ளும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு கேட்ட மாத்திரத்தில் உணர்ந்த மாத்திரத்தில் எழுந்து நின்று தவத்தில் அமர்கின்ற அற்புதமான ஆற்றல் அடிபணிவு சரணாகதி நிலையோடு அமர்கின்ற பொழுது, இவனோடு வலம் வருகின்ற பொழுது உச்ச நிலை பெற்ற யாம் கூறியவாறு காண கிடைக்கா கணக்கில் அடங்கா இறை தரிசனங்கள் திருத்தாளில் சஞ்சமடையும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய பேராற்றல் கொண்ட சபை, பேராற்றல் கொண்ட இறைகணங்கள் வலம் வந்து இறை சித்தனுக்குள் தவம் காணும் சபை, அவனுக்குள் தவம் காண்கின்ற சீடர்கள் எத்தகைய ஆற்றல் பெற்றவர்களாக வலம் வருவீர்கள் இனி வரும் காலங்களில் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை சீடர்கள் என்றாலே, இறை மகா சபையினுடைய சீடர்கள் என்றாலே தனித்துவமான பிரத்யேகமான ஒரு ஆற்றல் பெற்ற அற்புத அங்கீகாரம் இத்தகைய யுகத்தில் கிடைக்கும் செல்லும் தடங்களில் எல்லாம் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை இருக்கும் இடத்தில் வலம் வருகின்ற ஒவ்வொருவனும் உண்மையானவர்களாத்தான் இருப்பார்கள் என்கின்ற சூட்சமம் பிரபஞ்சத்திலே பரவிக்கொண்டு வருகின்றது என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய நிலை பெற்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற சபைதனிலே சீடனாக வலம் வந்து அற்புத என் நாமம் என் நாமம் என்னும் அற்புத ஆற்றல் கொண்ட பரந்தாமனுடைய நாமம் கொண்ட அத்தகைய கிராம வளாகத்தில் இருந்து சச்சங்க பெருவிழா கண்டு இனிவரும் காலங்களிலும் அற்புதமான ஆற்றல் பெற்ற தலமாக கிளைச்சபை தலம் உயர அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் உமக்கும் இல்லாளுக்கும் மழலையர்க்கும் வழங்கி சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் உனதருள் நிலைக்குள் எப்பொழுதும் குடியிருக்கின்றவாறு அது அதீத நிலை கொண்ட ஆற்றல் கொண்ட ஆசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்தவாறு இதனை
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் வினவிய வினா, நீர் கூறிய அத்தகைய நிலை பிரபஞ்ச மகாசபையினுடைய சீடர்கள் எல்லாம் உத்வேகம் எடுத்து அவரவர்கள் உணர்நிலையோடு உயர்நிலையோடு பயணிக்க வேண்டும் என்கின்ற நிலை, அந்நிலை அனைத்து சீடர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். அதுபோன்று இவ்யுகம் விரைவில் மாற வேண்டும், இச்சபை வானலாப உயர்கின்ற அற்புதமான ஆற்றல் தன்னை பெற வேண்டும் என்கின்ற அவா, அற்புதமான அவா அது ஒருபுறம் நிற்க, என்னுடைய வழி வழி வந்த வாரிசு நிலைகள், வழி வழி வருகின்ற சந்ததியர்கள் எல்லாம் அகத்தியனை சிவமகா வாலை சித்தனை பிரபஞ்ச மகாசபையை நினைந்து வலம் வர வேண்டும், அவர்கள் என்றும் இச்சபைக்கு அடிமையாக இருந்து சீடர்களாக பணிபுரிய வேண்டும் என்கின்ற எதிர்நிலை எதிர்கால கர்ம வினை நிலைகளையெல்லாம் நீர் இழுத்து பிடிக்கின்ற பொழுது, நீர் கூறுகின்ற அந்நிலையும் பெரிதாக இருக்கின்ற பொழுது அகத்தியன் கூறும் ஆகமும் பெரிதாக அமைந்துவிடும் என்று.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம்
அந்நிலையை வெகு விரைவில் அகத்தியன் யாம் சச்சங்க பெருவிழாவில் கால சூழல் வருகின்ற பொழுது உரைப்போம் ஆகமத்தை. அவ்வாகமம் நிறைவேற்றப்படுகின்ற பொழுது நீ இதுகாட்டிலும் இனியும் உயர் சீடனாக, உண்மை நிலையை உணர்ந்த உயர்ந்த சீடனாக வலம் வருகின்ற காலத்தில் அகத்தியன் யாம் சூட்சமமாக நினைந்து இயல்பாக உரைப்போம் என்று நல்லாசிகள் வழங்கி அமர்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.